வணக்கம். இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சுண்டைக்காய் மலிவு விலையில் மார்க்கெட்டில் கிடைக்கும் போதும் இல்லை உங்கள் வீட்டு தோட்டத்தில் அதிக அளவு காய்க்கும் பொழுதோ அதை பறித்து இந்த மாதிரி வத்தலாக செஞ்சு நம்ம வருடம் முழுவதும் பயன்படுத்தலாம். அதில் காம்புகளை நீக்கிட்டு புழு பூச்சி ஏதாவது இருக்குதா, ஓட்டை இருக்குதான்னு பார்த்துட்டு அதெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துக்கிட்டு அதை ஒரு கத்தியாலேயோ இல்லை அருவாள்மனையிலையோ கீறி போடலாம். அப்படி இல்லைன்னா நிறைய அளவில் போடும்பொழுது இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டிருக்க மாதிரி லேசாக நசுக்கிட்டு அதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நசுக்கி போடும் பொழுது அது மோரில் இருக்கிற புளிப்பு சுவை அப்புறம் உப்பெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். பண்ணிவிட்டு நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். அதை நசுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கணும். கொஞ்சம் புளிச்சிருந்தாலும் பரவாயில்ல. அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறதே நல்லது. ஏன்னா வத்தலெல்லாம் உப்பு காஞ்சதுன்னா அதிக தூக்கலாக இருக்கும். கடைகளில் கிடைக்கக்கூடிய வத்தலில் உப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் உப்பு இல்லாமல் செய்யறதுக்கு பதிலாக கொஞ்சமாக ஒரு கால் உப்பு இல்லை அரை உப்பு சேர்த்து இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு கடைஞ்ச தயிரை மத்தால சிலுப்பி அதை மோராக்கிக்க வேணாம். மோராக்கிட்டு நம்ம நசுக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை அதில் போட்டு இந்த மோரில் போட்டுட்டு ஒரு ஓவர் நைட்டு, ஒரு நைட்டு ஃபுல்லாக அதை ஊற வைக்கணும். அதாவது நாளை காலையில் வெயிலில் காய வைக்கிறோன்னா இன்றைக்கி மாலையே நம்ம சுண்டைக்காயை அதே மாதிரி நசுக்கி இந்த மாதிரி மோர் தயார் பண்ணி அதில் போட்டு ஊற வச்சிடலாம். அது ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறின பிறகு காலையில் எடுத்து அதில் சுண்டைக்காயை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வெயிலில் காய வச்சிடணும். அதே மாதிரி நல்லா ஃபுல் டே நல்லா இப்போ நல்ல வெயில் இருக்குது, நல்லா காஞ்ச பிறகு மறுபடியும் அந்த காஞ்ச சுண்டைக்காய்களை மீதம் இருக்கிற மோர்லேயே போட்டுடணும்.
இந்த மாதிரி ஒரு 4-5 நாள் அதை மோர்லேருந்து எடுத்து வெயிலில் காய வச்சு மறுநாள் அன்னைக்கு சாயங்காலம் காஞ்ச வத்தலை மறுபடியும் அதே மோரில் அந்த மோர் நல்லா சுண்டுற வரைக்கும் அதே மோர்லேயே போட்டு திருப்பி திருப்பி எடுத்து காய வைக்கணும். வெயிலில் நல்லா காஞ்சி ஈரப்பதம் முழுக்க சுண்டின பிறகு பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். வத்தலை எடுத்து பார்த்தாலே மொறு மொறுன்னு இருக்கும். அதை எண்ணெயில் எண்ணெயை சூடாக்கி நம்ம வறுத்து வெறும் வத்தலாகவே சாப்பிடலாம். இல்லைன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். குறிப்பாக இந்த வறுத்த வத்தலை பயன்படுத்தி செய்யக்கூடிய வத்த குழம்பு மிகவும் சுவையாக இருக்கும்.
சுண்டைக்காய் வயிற்று உபாதைகளுக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு இருந்ததுன்னா அது ஆற்றக்கூடிய தன்மை உடையது. ஜீரண மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லது. எனவே இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.